மூன்று புள்ளிகள். சூப்பர் ரைட்.
சீக்கிரம் வாங்கண்ணே. அண்ணே வந்து வேகமா ஆர்கியூ பண்ணாதீங்க அம்பேர்கிட்ட. அண்ணே ஆர்கியூ பண்ணாதீங்க, அம்பேர் சொல்றதை கேளுங்கண்ணே. அண்ணே டைம் ஆகிக்கிட்டே இருக்கு, ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பண்ணிக்கிட்டே இருக்கலாம் காலையில வரைக்கும். மேட்சை முடிக்க வேண்டியதான் பிறகு. அண்ணே சிவந்தி பட்டி அணியண்ணே, அண்ணே ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே அம்பேர்கிட்ட. One point Pandithampatti. Line number லே லைன் நம்பர் இல்லைடா, போடா ஆனந்து. லே போடா லைன் நம்பர் போடா. ஏ விஜய் லைன் நம்பர் இல்லடா விஜய். சொல்றதை கேட்டு விளாடுங்கண்ணே. ஆனந்து லைன் நம்பர் பார்த்துக்கோ. அண்ணே அடுத்து அருண் நினைவு நாராபுரம் கிரவுண்ட் பக்கத்துல கூட வந்து நில்லுங்க, அப்படியே முடியும் இறங்கிட்டு வா.
Murugan sports club group. Third raid Sivanthipatti, third raid Sivanthipatti, third raid. ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். One point Sivanthipatti.
Two point Pandithampatti. ஏங்க குர்ரா பண்டிதம்பட்டி டீம் குர்ரா. ஒரே விடுங்கடா பண்டிதம்பட்டி அணி.
ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம். ஆடுகளம் இரண்டில் ஆட்டத்தின் கடைசி மூன்று நிமிடம்.
பண்டிதம்பட்டி அணியினருக்கு ஒன் பாயிண்ட். லே வேலையா பாயிண்ட் கரெக்டாக எழுதுறா.
Time out for Sivanthipatti. Sivanthipatti இரண்டு புள்ளிகளும் முருகன் ஸ்போர்ட்ஸ் கிளப் நான்கு புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்.
இரண்டு புள்ளிகளும் பண்டிதம்பட்டி ஐந்து புள்ளிகளும் எடுத்து ஆட்டத்தை வெளிப்படுத்தி விடுகிறார்.
அண்ணே அருண் நினைவாக நாரணாபுரம் முருகன் காலனி.
தேர்ட் தேர்ட்
அண்ணே கிரவுண்ட் பக்கத்துல வந்து நின்னுக்கோங்கண்ணே. மேட்ச் முடிஞ்சோன்னே அப்படியே இறங்கிக்கோங்கண்ணே.
மூன்று புள்ளிகள். Super raid.
கையில் வச்சுக்கோ, கையில் வச்சுக்கோ. மேடம் ஆட்டத்தின் கடைசி நான்கு நிமிடம். ஃபேவர் ஆஃப் பண்டுதன்பட்டி ஆறு ரெண்டு. அண்ணே முருகன் colony
One plus three point Murugan sports club.
Arun நினைவாக நாரணாபுரம்.
Time out for Murugan sports club.
அண்ணே கிரவுண்ட் பக்கத்துல வந்து நின்னுக்கோங்கண்ணே. மேட்ச் முடிய போகுது, அப்படியே இறங்கிக்கோங்கண்ணே. தேர்ட் ரைட் ஸ்கூல் பாய்ஸ் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
கையில வச்சுக்கோங்க.
தேர்ட் ரைட் பண்டுதன்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். பண்டுதன்பட்டி ஆறு, ஸ்கூல் பாய்ஸ் ரெண்டு.
ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி ஒரு நிமிடம்.
சூப்பர் டேக்கிள் ஸ்கூல் பாய்ஸ் அணியினருக்கு சூப்பர் டேக்கிள் டூ பாயிண்ட். நாலு ஆறு ஃபேவர் ஆஃப் பண்டுதன்பட்டி.
இந்த ஆட்டத்தில்
கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்று நிமிடம். கையில் வச்சுக்கோ, கையில் வச்சுக்கோ. பண்டுதன்பட்டி அணியினருக்கு ஒரு புள்ளி. அண்ணே வாங்க அருண் நினைவு நாரணாபுரம் முருகன் காலனி அப்படியே வந்து இறங்குங்கண்ணே. அருண் நினைவு நாரணாபுரம் முருகன் காலனி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே. அண்ணே அண்ணே வந்து வேகமா இறங்குங்க. Super tackle two point school boys அணியினருக்கு. மீண்டும் ஒரு சூப்பர் டேக்கிள் பண்டுதன்பட்டி. ஆறு ஏழு ஃபேவர் ஆஃப் பண்டுதன்பட்டி. பண்டுதன்பட்டி அணியினருக்கு ஒரு புள்ளி. பாயிண்ட் விட்டுறாத. கடைசி இரண்டு நிமிடம். ஆட்டத்தின் கடைசி இரண்டு நிமிடம். அண்ணே நாராயணபுரம் அருண் நினைவாக முருகன் காலனி சீக்கிரம் வாங்கண்ணே. அண்ணே வேகம் வாங்கண்ணே. முருகன் காலனி நாரணாபுரம். அண்ணே அருண் நினைவாக நாரணாபுரம் சீக்கிரம் வாங்கண்ணே. அண்ணே முருகன் காலனி டைம் கொடுக்க மாட்டோம்ண்ணே, எப்பயும் சொல்லிட்டோம்ண்ணே. சீக்கிரம் வாங்கண்ணே. Time out for school boys. வாங்க.
நே முருகாணி அணியில வந்துட்டாங்க. அதை எழுத்தர வேண்டிய அருண்நிலை kabaddi குழு நாராயண அண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணே, டைம் இல்லைண்ணே, சீக்கிரம் வாங்க.
வந்துட்டாங்க. பண்டுதம்பட்டி எட்டு, ஸ்கூல் பாய்ஸ் ஆறு. ஃபேவர் ஆஃப் பண்டுதம்பட்டி எட்டு ஆறு. Time out over.
அப்பா எங்க கமிட்டியார் லைன் நம்பர் எங்கப்பா இருக்கீங்க?
Third raid Pandudampatti அணியினருக்கு third raid. Line number steady தம்பி. லைன் நம்பர் கனவு அப்படி எந்திரிச்சு பாடுறா, உட்காந்து பார்த்தா எப்ப தெரியும்? எந்திரிச்சு பாடுறா.
Captain please.
அண்ணே முருகன் மெமோரியல் kabaddi குழு அண்ணே தயாரா இருங்கண்ணே. இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே இதில் ஜெயிக்கிற டீம் அப்படியே இருப்பாங்க, நீங்க வந்துருங்கண்ணே. முருகன் மெமோரியல் அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே. முருகன் மெமோரியல் பண்டுதம்பட்டி அணியை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுது. அண்ணே பண்டுதம்பட்டி அப்படியே இருங்கண்ணே. அண்ணே அண்ணே அப்படியே இருக்க வேண்டியது.